Kanchipuram த்தில் உள்ள உலகளந்த பெருமாள் கோவில் விஷ்ணுவின் மிகவும் பிரமிக்க வைக்கும் உருவங்களில் ஒன்றாகும். அவரது திரிவிக்ரம வடிவம். இந்த பிரம்மாண்டமான சிலை விஷ்ணு தனது வடிவத்தை மூன்று உலகங்களையும் அளவிட விரிவுபடுத்திய பிரபஞ்ச தருணத்தை சித்தரிக்கிறது. இது மனித குலத்திற்கு பணிவு மற்றும் உச்ச சக்தியின் தெய்வீக விளையாட்டை நினைவூட்டுகிறது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இத்தலம் விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கோயிலுக்குள்ளேயே 108 திவ்ய தேசங்களில் திருக்காரகம், திருப்பாடகம், திருவூரகம், திருநீரகம் ஆகிய 4 திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளன. தலபுராணம். ஒரு அந்தணன் சிறுவனாக அவதரித்த விஷ்ணு மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் தானம் கேட்க அதற்கு மன்னனும் ஒத்துக்கொள்கிறார். பெரிய தோற்றம் கொண்டு விண்ணையும் மண்ணையும் 2 அடிகளால் அளந்து விடுகிறார். மூன்றாம் அடி வைக்க இடமில்லாததால் அதனை மன்னனின் தலையில் வைக்கிறார். உலகளந்த வடிவத்தை காண இயலாமல் மன்னன் பாதாளத்தில் தள்ளப்படுகிறான். மன்னனின் வேண்டுதலுக்கு இணங்க விஷ்ணு வெவ்வேறு நிலைகளில் காட்சியளிப்பதே ஊரகம், தாரகம், நீரகம், பாடகம் என வழங்கப்படுகிறது. இந்த 4 திவ்ய தேசங்களையும் திருமங்கையாழ்வார் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். கோவிலின் அமைப்பு. கோவில் பரப்பளவு 60,000 சதுர அடிகளாக உள்ளது. இதன் முதன்மையாக ராஜகோபுரம் 3 நிலைகளை கொண்டது. பல்லவ தலைநகரமான kanchipuram த்தின் நகர வடிவமைப்பு இக்கோயிலை மையக்கொண்டு தாமரை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் திருவுருவத்திற்கு திருவிக்கிரமன் என்பதாக பெயர் வழங்கப்படுகிறது. 35 அடி உயரமுள்ள நீண்ட விஷ்ணுவின் திருவுருவம் சிறப்பம்சமாகும். அது மட்டுமில்லாமல் வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கிய நிலையில் இருப்பது காண்பதற்குரிய சிறப்பாகும். இந்த திருவுருவத்தின் இடது கால் உடலுக்கு செங்குத்தான நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. வலது கால் மகாபலி சக்கரவர்த்தியின் தலை மீது அழுத்தியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு கைகளும் இரண்டு பக்கங்களிலும் விரிந்திருப்பது சிறப்பாகும். இக்கோவில் இந்திய திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான மண்டபங்கள் மற்றும் சிக்கலான சிற்பங்கள் வியக்க வைக்கும் வழிபாட்டு தலமாகும். இந்த கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டது என்றும் பின்னர் இடைக்கால சோழர்கள், விஜயநகர மன்னர்கள் மற்றும் மதுரை நாயக்கர்களின் ஆட்சி காலத்தில் பல முறை மாற்றியமைக்கப்பட்டது என்றும் நம்பப்படுகிறது. வளாகத்தில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் இடங்களின் அடிப்படையில் இந்த கோயில் kanchipuram த்தில் மிகவும் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இக்கோயில் 60,000 சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் 7 கலசங்களை கொண்ட 3 முக்கிய கோபுரங்களை கொண்டுள்ளது.
இக்கோயிலில் திருக்கார்வானம், திருக்காரகம், திருவோரகம் மற்றும் திருநீரகம் உள்ளிட்ட 4 திவ்ய தேசங்களுக்கும் தனித்துவமான முறையில் உள்ளன. விஷ்ணுவின் 10 முதன்மை அவதாரங்களில் ஒன்றான வாமனரின் பிரம்மாண்டமான வடிவான திருவிக்கிரமர் கோயிலில் வழிபடுகிறார். உலகளந்த பெருமாளின் உருவம் 35 அடிக்கு மேல் உள்ளதால் தெய்வத்தின் அளவை பொருத்துவதற்காக உயர்த்தப்பட்ட கூரை விசித்திரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் இரண்டு முக்கிய திருவிழாக்கள் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் நடைபெறுகிறது பிரம்மோற்சவம் மற்றும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் நடைபெறுகிறது வாமன ஜெயந்தி ஆகும். சிலையின் பிரம்மாண்டமான அளவு மற்றும் சிக்கலான விவரங்கள் கோயிலுக்குள் நுழையும் ஒவ்வொரு பக்தரையும் கவர்ந்திருக்கிறது. தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அவரது கருமையான நிறம் வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீக பிரகாசத்தை பிரதிபலிக்கிறது. கருணை மற்றும் சக்தியால் நிரப்பப்பட்ட அவரது பிரகாசமான கண்கள் காலத்தை கடந்து பார்ப்பது போல் தெரிகிறது. அவரது தரிசனத்தை தேடும் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார்.